ஊருக்குள்ள நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க அப்படிங்கிறவங்கள நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரே ஆள் நாலு விதமாக பேசுகிறத பார்த்துருக்கீங்களா? இந்தா பார்த்துக்குங்க அப்படின்ட்டு blue sattai Maran நேற்று தன்னுடைய எக்ஸ்தலத்து பேஜில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. ஆக்சுவலி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு மாதிரியும், அதாவது டிவிகே கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரியும், டிவிகே க கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஒரு மாதிரியும், அதே மாதிரி தளபதி விஜய் அவர்களுடைய மாநாட்டுக்கு முன்னாடி ஒரு மாதிரியும், மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு மாதிரியாகவும் வந்து பேசியிருக்காரு. ஸோ அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் பரப்பிட்டு இருக்காங்க. blue sattai Maran என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஒரு வீடியோவை தான் டேக் பண்ணி, இந்த ஊருக்குள்ள நாலு பேர் நாலு விதமாக பேசுறத பார்த்துருப்பீங்க, ஆனால் ஒரே ஆள் நாலு விதமாக பேசுறத யாராவது பார்த்துருக்கீங்களா, இந்தா பார்த்துங்கன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஆக்சுவலி அந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபர்ஸ்ட் அதாவது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தளபதி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தளபதி விஜய் தான் வந்து சினிமாவுடைய உச்ச கரியரின் உச்சம். அவர் அவர் வாங்கக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கோடி வாங்குறாருன்னா இருபது கோடி டேக்ஸாக போனால் மீதி நூறு கோடி வரும். அந்த நூறு கோடி வச்சு அவர் மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து கட்சி ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சப்போஸ் வந்து இப்போ ஒரு ஒரு இன்டர்வியூ கேட்குறாங்க, சப்போஸ் தளபதி விஜய் அவர்கள் வந்து கூட்டணி கூப்பிட்டாருன்னு என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, நான் வந்து தளபதி விஜய் கிட்ட போய் நான் கூட்டணி கேட்க மாட்டேன், விஜய் தான் என்கிட்ட வந்து கூட்டணி கேட்கணும் அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருப்பாரு, நானும் விஜய் வந்து கூட்டணி போட்டால் நான் விஜய்க்கு வந்து முதலமைச்சர் பதவியை கொடுத்துருவேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி சொல்லியிருப்பாரு. இதையெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு ஒரு இன்டர்வியூல, அதாவது கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொள்கை தலைவர்கள் அறிவிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஆஹ் நான் நான் வந்து தளபதி விஜய் கூட கூட்டணி போட மாட்டேன், அவன் வந்து என்னோட தம்பி கிடையாது, ஆஹ் அவனா வந்து பெரிய இவனா அவனா பருப்பா அப்படி இப்படி லாரியில் அடிப்பிடிச்சு செத்து போயிடுவான் அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசியிருப்பாரு. ஸோ இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமா வந்து பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறத blue sattai Maran அவர்கள் டேக் பண்ணி அந்த ஒரு வீடியோவில் ஒரு பதிவாக வெளியிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் வேற என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு விதமா நாலு விதமா பேசியிருக்காரு. இன்னைக்கு இந்த மாதிரி தாவைக்காவை கிழிக்கிறாரு, ஆனா நாளைக்கு த tvk Vijay தான் என்னோட தம்பி, அவங்களோட தொண்டர்கள் எல்லாருமே என்னோட தம்பின்னு அவர் சொன்னா அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ இவருடைய உருட்டுக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு blue sattai Maran அந்த ஒரு பதிவுல சீமான் அவர்கள் கலாய்ச்சி பேசியிருக்காரு. சரி மக்களே, blue sattai Maran சீமான் அவர்கள் இந்த மாதிரி கலாய்ச்சி பதிவு வெளியிட்டிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.